அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு முன்னாடி குயிலன் தோழர் பேசியிருப்பாங்க. தோழர் கார்த்திக் தோழரும் படிக்கல படிக்கல நான் ப்ரிப்பேர் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லாவே ரிவ்யூ பண்ணாரு புக்கு சம்பந்தமா. தோழர் எனக்கு எப்படி அறிமுகம் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லும்போது, ஏன் இந்த சமூகம் Jayarani போன்ற எழுத்தாளர்களை அவர்களுடைய எழுத்துக்களை படிக்கணும், கொண்டாடுறோமோ இல்லையோ படிக்கணும் முதல்ல அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன, எது என்ன பாதிக்குது, என்னை போன்றோரை பாதிக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்தேன். ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி, கரெக்டா ஏழு வருஷத்துக்கு முன்னாடி மலக்குழி மரணங்கள் சம்பந்தமாக ஒரு ஆய்வை நான் வந்து என்னோட முனைவர் பட்டத்துக்காக மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிற போது யாரையெல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு பட்டியலிடும் பொழுது முதல்ல எனக்கு பல தோழர்களாலும் பரிந்துரை செய்யப்பட்ட பெயர் வந்து தோழர் Jayarani. இப்போ அவங்கள போய் சந்திக்கிறேன் அவங்களோட அலுவலகத்துல ஆஹ் ரொம்ப நீண்ட நேரமா பேசிட்டு இருந்தோம். ஆனா அப்ப அந்த மலக்குழி மரணம் சம்பந்தமான ஒரு உரையாடலை பேசிட்டு இருந்த நேரத்துல Jayarani தோழர் எழுதிட்டு இருந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தை வளர்ப்பு முறைகள் சம்பந்தமா விகடனுக்கு நினைக்கிறேன் தோழர் விகடனுக்கு எழுதிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு உரையாடல் வந்து ஒரு பக்கம் அப்புறம் அப்படி போச்சு. என் கூட இன்னொரு தோழரும் வந்திருந்தாங்க. அவங்க வந்து, தோழர் எனக்கு உங்களோட எழுத்து ரொம்ப பிடிக்கும், எதை சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது உடனடியாக அவங்க சொன்னது வந்து, இந்த குழந்தை வளர்ப்பு சம்பந்தமா இப்போ நீங்க எழுதிட்டு இருக்கீங்க, இந்த எழுத்து எனக்கு பிடிக்கும் அப்படின்னா. அப்ப நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, சீரியஸான ஒரு சமூக பிரச்சனையை பற்றிய ஆழமான புரிதலோட எழுதணும், அதை வந்து ஒரு ஆய்வு பார்வையில எழுதணும், சமூக அரசியல் நோக்கத்தோட எழுதணும், பொது சாதி மனநிலை அது முன்னாடி ஒரு கேள்வி, காத்திரமான கேள்வி வைக்கணுங்கிறதுக்காக எழுதணும். இப்படியான பல தேவைகளோட நியாயங்களோட அவங்க எழுதிட்டு இருக்க அதே நேரத்துல எதிர்காலம் எதிர்வரும் சமூகம் எப்படி இருக்கணும், அந்த சமூகத்துல சமத்துவம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும், இந்த சாதியற்ற ஒரு மனநிலையை ஒரு வளர்ப்பு முறையை வந்து இந்த சமூகம் எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறது சார்ந்தும் ஒரு தீர்வை நோக்கி நம்ம சொல்லுவோம் இல்லையா. வெறும் வழிகளை பதிவு செய்யணும்னா கட்டாயமா பதிவு செய்யணும். ஆனா அந்த வழிகளோட சேர்ந்து ஒரு தீர்வை நோக்கிய எழுத்தாகவுமே அவர்களுடைய எழுத்து இருந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா நான் இதை பகிர்றேன். ஸோ அப்படி தொடங்கிய பயணம் தான் பிறகு மஞ்சள் நாடகத்துக்கு, அதற்கு பிறகு பல பல்வேறு தருணங்கள்ல பல்வேறு மேடைகளை தோழரோட நான் இருந்திருக்கேன் அப்படிங்கிறதே ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன். ஒரு பிற்படுத்தப்பட்ட, இன்னும் சொன்னா மத்தியதர வகுப்பு, அப்படி ஒரு பிறப்பால் ஒரு பிற்படுத்தப்பட்ட மத்தியதர வகுப்புல பிறந்த நான் இல்லை என்னை போன்றோர் Jayarani உடைய எழுத்துக்களை படிக்கும் பொழுது நிச்சயமாக குற்ற உணர்வுக்குள்ளாகாமல் ரெண்டு சொட்டு கண்ணீராவது வடிக்காமல் திரும்ப முடியல. அந்த வடிக்கிற ரெண்டு சொட்டு கண்ணீரும் குற்ற உணர்வும் தான் இந்த சமூகத்துல இந்த பொது சாதி மனநிலையோட இந்த சாதி ஆதிக்கத்தோட அவங்க எழுப்புகிற கேள்வி, முன்வைக்கிற உரையாடல்னு நான் பாக்குறேன்.
அப்படிதான் இந்த செந்நிலமும் Sennilam எல்லா இடங்கள்லையும் இன்னும் கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஒவ்வொரு கூட்டத்திலையுமே Sennilam புத்தகத்தை சம்பந்தமாகவும் இந்த புத்தகத்தை ஏன் வாசிக்கணும், இந்த புத்தகத்தை ஏன் கொண்டாடணும், Jayarani தோழரை நாம ஏன் இன்னொரு ஒரு பரிணாமத்திற்கு அவங்கள இட்டு செல்லணும் அப்படிங்கிறது, அவங்க ஆல்ரெடி போயிட்டாங்க, ஆனாலும் அந்த பரிணாமத்தையும் நாம கட்டாயமாக இந்த தமிழ் சமூகத்துல பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்கான தேவை என்பது நிச்சயமாக இருக்கு. அது தவிர்க்க முடியாததும் கூட அப்படின்னு நான் நினைக்கிறேன். தோழர் பேசின மாதிரி தான் ஒவ்வொரு கதைகளுமே ஒவ்வொரு கதைகளுமே பொது சாதிகளாக இருக்கக்கூடிய, ஆதிக்க சாதிகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர்கிட்டையுமே ஒரு அறசீற்றத்தோட கேள்விகளை முன் வச்சுக்கிட்டே வருது. இந்த கேள்விகள் எப்படி இருக்கு அப்படின்னா வெறுமனே கேள்விகளாக கடந்து போற மாதிரி இல்லாம அதை கூடாகவே நம்மள இப்படித்தானே நாமளும் இருந்திருக்கோம், அல்லது இப்படித்தானே நம்மை சுற்றி நடக்கிறது, அல்லது இந்த மாதிரி நடந்ததுல நான் எப்படி ஒரு பார்வையாளரா இருந்திருக்கேன், அல்லது அந்த பார்வையாளராக இருந்திருக்கிற நேரத்துல என்னை அறியாமல் நானும் பங்கேற்பாளராக கூட இருந்திருக்கேன், அந்த என்னுடைய மௌனமோ அல்லது நான் கடந்து போகிற போற போக்குல அதை கடந்து போறதோ என்னை வந்து நிச்சயமாக ஒரு அநியாயம் நேர்வதற்கு, ஒரு அநீதி நடைபெறுவதற்கு குறைந்தபட்சம் அந்த அநீதியை எதிர்த்து கேட்காத சூழலுக்கு தள்ளி என்னை வந்து ஆஹ் என்ன சொல்றது, அந்த அநீதிக்கு துணை நிற்க தான் செய்திருக்கிறது அப்படிங்கிறத குற்ற உணர்வோட தான் நிறுத்துது. நான் ஏன் திரும்பி அழுத்தமா எங்கேயும் பொதுவா இதை பெருமைக்காக போயெல்லாம் என்னோட சாதி அடையாளத்தை, வர்க்க அடையாளத்தை நான் பதிவு செய்யறது இல்லை. ஆனால் இந்த மேடைகள்ல குறிப்பா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஏன் இதை நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, அப்படியான ஒரு பொது சாதி புத்திகளை அந்த அந்த இடத்துல அது ஒரு காமன் சென்ஸா, காமன் கான்சியஸ்னஸா மாற்றப்படுகிற சூழல்ல நாம இப்படியான ஒரு புத்தகத்தை அல்லது சிறுகதைகளை நாம வந்து தொடர்ந்து எழுத வேண்டிய, பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்பவும் இல்லாத அளவுக்கு இளைஞர்கள் கிட்ட இன்னும் நேத்தெல்லாம் நேத்து முந்தா நேத்தெல்லாம் இந்த தேவர் ஜெயந்தின்னு சொல்லி சென்னையில நடந்த பல அட்டூழியங்களை நான் வந்து பார்த்தேன். ஏன்னா சின்ன சின்ன பசங்க, ஆனா ஒரே டெம்ப்ளேட், ஒரே டெம்ப்ளேட்ல போஸ்டர்ஸ் ஆகட்டும், அவங்க ட்ரெஸ் பேட்டர்ன் ஆகட்டும், அவங்க போன அந்த ஊர்வல பேட்டர்ன் ஆகட்டும், இது எல்லாமே ஒரே டெம்ப்ளேட்ல திட்டமிட்டு நடத்தப்பட்டு இருக்கு. இந்த நேரத்துலதான் நம்ம போய் அவங்க கிட்ட ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு உரையாட வேண்டியது இருக்கு. அவங்கள அப்படியே புறக்கணிச்சுட்டும் போக முடியல, இவங்களை மாத்த முடியாது, இவங்களை திருத்தவே முடியாது, இது வந்து பரம்பரை பரம்பரையா காலங்காலமா இருக்கிறது அப்படின்னு கடந்தும் போக முடியாது. நம்மை போன்ற முற்போக்கு அமைப்புகள் இருக்கிற சிந்திக்கக்கூடிய பெரியாரை படித்த, ஆஹ் அண்ணல் அம்பேத்கரை படித்த, மாமேதை மார்க்ஸை படித்த எல்லாருமே தானே போய் நின்று கேள்விகளை எழுப்ப வேண்டியது இருக்கு. நாம ஒரு கூட்டு செயல்பாடாதான் அதை மேற்கொள்ள வேண்டியது இருக்கு. அதற்கான ஆயுதத்தை தான் இந்த மாதிரி புத்தகங்கள், சிறுகதைகள், திரைப்படங்கள் நமக்கு வழங்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். தைரியத்தை கொடுக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் தேர்ந்தெடுக்கிற சாதியற்ற அல்லது சாதியை துறந்த, என்ன டீகாஸ்ட் பண்ணிக்கிறேன், டீ கிளாஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற இந்த சூழல்ல நான் தேர்ந்தெடுக்கிற இந்த வாழ்வு சரிதானா, இந்த வாழ்விற்கு அர்த்தம் இருக்கிறதா, என்னால் நிச்சயமாக ஒரு சாதியற்ற, சாதியை கொண்டாடாத, சாதி மனப்பிறழ்விலிருந்து வெளிவருகிற ஒரு சமூகத்தை நோக்கி நகர முடியுமா, அதற்கு நான் வந்து தேர்ந்தெடுக்கிற பாதை சரிதானதா சரியானதா அப்படிங்கறதெல்லாம் பரிசோதிக்கிறதுக்கு இப்படியான புத்தகங்கள் நமக்கு துணை நிற்கிறது. என்ன பாதிச்ச ஒரு கதை வந்து முடிக்கிறேன் தோழர், குளிச்சிங்க காவு. அந்த கதை வந்து நிச்சயமா ஏன் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ஆஹ் அதை நான் படிச்சு முடிச்சுட்டு ரொம்ப நேரம் இந்த இந்த வருடத்தோட முதல் புத்தகம் வேற இது, நான் ப படிக்க ஆரம்பிச்சப்போ தோழர்ட்டையும் சொன்னேன், தோழர் உங்க புக்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்றேன் இந்த வருஷத்தை அப்படின்னு. அது படிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் வந்து என்னால தூங்க முடியல. வெறுமனே ஒரு கூட்டத்துக்காக அலங்கரிப்புக்காக சொல்லணும் அப்படின்னு நான் சொல்லல. ஏன் அதை சொல்றேன்னா, அந்த கதையில வர அந்த அம்மா கேரக்டர் எங்க அம்மா. எங்க அம்மா அதுதான் யார பலி கொடுக்கணும் அப்படின்னு தன்னுடைய வீட்டுல இருக்க பெண் பிள்ளைகளை பலி கொடுத்த ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு சாதிய இடை சாதியில பிறந்த ஒரு அம்மா தான் அவங்க. அவங்களால எந்த ஒரு சூழல்லையும் அந்த சாதிய கட்டுக்குள்ள இருந்து தன்னை வெளி கொண்டு வர முடியல. ரெண்டாவது கிளாஸ்ல படிக்கும்போது, மூணாம் கிளாஸ் படிக்கும்போது பெரியார்னா யாருமான்னு அதே அம்மா கிட்ட, இத்தனைக்கும் எங்க அம்மா ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியையா இருந்தாங்க, தலைமை ஆசிரியரா இருந்து ரிட்டையர் ஆனாங்க. போய் கேட்கும் பொழுது சா எங்க அம்மா சாமி கும்பிடாதன்னு சொன்னவருன்னு கூட சொல்லல, ஜாதி வேணான்னு சொன்னாரு பாப்பா, அவரையெல்லாம் நீ தெரிஞ்சுக்காத அப்படின்னு சொன்னாங்க. அதே எட்டாவது படிக்கும் போது அம்பேத்கரனுடைய படத்தை பார்த்து இவர் யாரு அப்படின்னு கேட்டோம்னா இந்த படத்தை ஒண்ணு மாட்டி வச்சுக்குவானுங்க, அதை மாட்டிட்டு உரிமை பேசிட்டு இருப்பானுங்க, இவங்க வீட்டுக்கெல்லாம் போகாத அப்படின்னு சொன்ன குடும்பம் தான் அந்த குடும்பம். அதே பன்னெண்டாவது வகுப்பு வரும்போது எங்க அக்கா காதலிக்கிறான்னு சொல்லும் பொழுது எப்படியாவது அவளை பிரிச்சு கூட்டிட்டு வரணும் அல்லது தலைமுழுகி விட்டுருங்க வெட்டி விட்டுருங்கன்னு சொன்னதும் எங்க அம்மா தான். மறுபடியும் அப்படியான ஒரு தேர்வுக்கு எங்க வீட்டுல வேற ஒரு சூழல்ல நானே தள்ளப்படும் பொழுது இந்த ஊருக்குள்ள நான் போக முடியாது, என் குலதெய்வமே நீதான், உன் காலில் விழுந்தனாலும் கேட்டுக்கிறேன், தயவு செய்து சாதி மறுப்பு திருமணத்தை மட்டும் செஞ்சிடாத அப்படின்னு சொன்னதும் அவங்கதான். எல்லாத்துலயுமே எங்க அம்மாவோட ரோல் தான் வைப்ரண்டா இருந்தது. ஏன்னா எங்க அம்மா கிட்டதான் மொத்தத்தையும் கொண்டு போய் கொட்டி வச்சிருந்தாங்க இந்த கௌரவம் அப்படின்னு சொல்லுகிற விஷயத்த. இப்படி அப்போ அந்த கதையை படிச்சுட்டு அது ஒரு பர்சனலான பாதிப்பை ஏற்படுத்தாம நகரவே நம்மளால முடியல. அப்ப அது எப்படி ஆஹ் அந்த கடைசியா அந்த கதையில ஒரு முடிவே இருக்காது, என்ன ஆனாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கிற நேரத்துல அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவளால் என்ன செய்ய முடியும், என்ன செய்து விட முடியும் அப்படின்னு போய் கொண்டு போய் முடிப்பாங்க அந்த இடத்துல. அதாவது அந்த அம்மா கேரக்டர். அதுதான் விஷயம். நீங்க என்ன செய்ய முடியும் என்ன செய்து விட முடியும்னு கயறு நிலைகள்ல பெண்களை முடிவெடுக்க முடியாமல், அதே நேரத்துல பல சமூக அழுத்தங்கள்ல கட்டுண்ட சமூக அமைப்புகளாக இருக்கிற சாதியம், குடும்பம், ஆணாதிக்கம், வர்க்க, பாலின எல்லா அனைத்து விதமான பாகுபாடுகளால் நிறைந்த பெண்களுடைய வாழ்வை பலவிதமாக கட்டு கட்டி இழுத்துக்கிட்டு இருக்க நேரத்துல எதை அறுத்து அந்த பெண் அதிலிருந்து வெளிவர முடியும் அப்படிங்கிற கேள்வியை நம்ம முன்னாடி வச்சு முடிப்பாங்க. அதே தான் நான் என் எங்க அம்மா கிட்ட இருந்து என் மூலியமாவும் இங்க இருக்கிற பல பெண்கள் கிட்டயுமே நம்ம பார்க்க முடியுது. எதை அறுத்து நாம் இதிலிருந்து விடுபடுவது? அதற்கு தான் நமக்கு நம்ம முன்னாடி சித்தாந்தங்கள் இருக்கிறது, இயக்கங்கள் இருக்கிறது. இருந்தாலும் நாம் அப்படியான சித்தாந்தங்கள் இயக்கங்களின் ஊடாக நாம் நம்மை சுர சுயமாக பரிசோதனை செய்து நம்முடைய அழுக்குகளிலிருந்து சுயத்திலிருந்து நாம் எதையெல்லாம் தீர்க்கமாக நம்பியிருந்தோமோ அந்த நம்பிக்கைகளிலிருந்து விடுபட்டு சமத்துவத்தை நோக்கி நகர வேண்டிய தேவை என்பது இருக்கிறது. அப்படியான ஒரு நம்பிக்கையை Jayarani யினுடைய Sennilam நமக்கு அளித்திருக்கிறது. நிச்சயமாக நாம் உறுதியோடு இன்னும் ஒரு படி முன்னேறலாம், இன்னும் இது போன்ற எழுத்துக்கள் அவரிடமிருந்து மேலும் மேலும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இந்த நிகழ்வுக்கு அழைத்த அத்தனை தோழர்களுக்கும் அன்பும் நன்றியும். நன்றி தோழர்.